ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமிக்கு வந்து நாங்கள் சித்திரபுத்தர் கோயிலுக்கு போயிருந்தோம். சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மங்கள திருப்பூர் மாவட்டம் மங்களத்து ரோடு, இடுவாய்க்கு பக்கத்தில் இருக்குது இந்த சித்திரபுத்தர் கோயில். எங்கள் வீட்டுக்காரர் இந்த பக்கம் வேலைக்கு வருவாருங்களா, அவர் பார்த்துருக்குறாரு. சித்திரபுத்தர் கோயில் இங்கே இருக்காண்டு என்னை சரி வா நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு நானும் அவரும் போனோம். நல்லா இருந்துச்சு அன்றைக்கி. ஏன்னா நம்ம சாயந்தரம் வீட்டில் சாமி கும்பிட்றதுனால காலையில் அங்கே போய் நம்ம கும்பிட்டு வந்துட்டோம்னா அப்புறம் சாயந்தரமாக வீட்டில் கும்பிட்றது கரெக்டாக இருக்கும்ட்டு நாங்கள் அதனால் காலையிலே கிளம்பிட்டோம்.
கோயில் ஃப்ரெண்ட்ஸ். சித்திரபுத்திர கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு வந்து எல்லா கோயிலுக்குமே காலையிலேருந்து ஒரே ரவுண்ட். இன்னைக்கு மொதல் வந்து அங்கே சுக்கிர சுக்கிரேஸ்வரர் கோயில், ரெண்டாவது வந்து முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம், கொங்குநதி முருகன் கோயிலுக்கு.
கிளம்பி ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே நல்லா சாமி கும்பிட்டு வர வர ஆளுங்க கூட்டம் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
இப்போ வந்து சித்திரபுத்திரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
நைட்டு தான் நல்லா விசேஷமாக இருக்கும். அதனால் சரி இப்போ நம்ம நல்லா சாமி கும்பிட்டு போயிடலான்னு சாமி கும்பிட்டு இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம் பாருங்கள்.
ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இப்போ என்ட்ரன்ஸ் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருந்தேன்.
சாய்பாபா கோயிலுக்கு போக போகிற மாதிரி இருக்குது.
அங்கே வந்து பாட்டு படிச்சுட்டு இருந்ததுனால கேட்கல. அதனால் சரி வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். இந்த பக்கம் இந்த போனோம். இப்போ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே வந்து நானும் தீபம் வாங்கிட்டு தீபம் ஏற்றிட்டு அப்புறம் உள்ளே போகலாம் அப்படின்னு உள்ளே போனோம். உள்ளே போனால் சும்மா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கோயில் வந்து ரொம்ப ஜம்முன்னு சூப்பராக இருக்குது. சரி இங்கே சித்திரபுத்தர் கோயில் இருக்குதா பரவாயில்லையே அப்படின்ட்டு இங்கே நல்லா போய் சாமி கும்பிட்டுட்டு உள்ளே போய் நாங்கள் அர்ச்சனையும் பண்ணிட்டு வந்துட்டோம். நாலு பேர் பேருக்கும் அர்ச்சனை பண்ணிவிட்டு சாப்பாடு நல்லா வெண்பொங்கல் கொடுத்தாங்க. சுட சுட நல்லா கொதிக்க கொதிக்க வெண்பொங்கல் போகிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது வந்து பௌர்ணமி பௌர்ணமிக்குமே இங்கே வந்து விசேஷமாக இருக்குமா. கண்டிப்பாக ஒரு பௌர்ணமிக்காவது இந்த சித்திரபுத்தர் கோயிலுக்கு கண்டிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கவங்க வேறு எங்கே இருந்தாலுமே கண்டிப்பாக இங்கே வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க சித்திரபுத்தர் கோயில். அது ரொம்ப தூரம் எங்கேயுமே இருக்காது. சரி இங்கே இருக்க நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கண்டிப்பாக வாங்க. திருப்பூர் சைடு இருக்குது சித்திரபுத்தர் கோயில். இங்கே எல்லாமே டோக்கன் வாங்கிட்டு நம்ம போய் பார்த்துட்டு உள்ளே போகலாம் அப்படின்னாரு. சரி வாங்க நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு பார்த்துட்டு ஆளுங்க கூட்டம்னாலும் கூட்டம் அன்றைக்கி. ஏன்னா பௌர்ணமி வேறு, காலையிலேருந்தே கூட்டம் ஆளுங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு நம்ம அப்படி வெளியில் இந்த பக்கம் வந்து டோக்கன் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. வரிசையில் வேறு நின்றுக்கிட்டு இருந்தாங்க, டோக்கன் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. சரி டோக்கன் நம்ம எழுத வேண்டாம், நம்ம போய் நம்ம க வரிசைக்கு போவோம் அப்படின்னாரு. எங்கே அந்த வெயிலுக்குள்ளே வயிறு வரிசையிலலாம் போக முடியாது, நம்ம காசு கொடுத்தே போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் டோக்கன் எடுத்துகிட்டு சரி வா உள்ளே போகலாம் அப்படின்ட்டு போயிட்டோம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும். அன்றைக்கி பிரியா ஹரிஷ் வரலன்ட்டாங்க. ஏன்னா வண்டியில் நாலு பேரும் போக முடியாதுன்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போனோம், நானும் எங்கள் வீட்டுக்காரரும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுத்துகிட்டே வந்தார். நீங்கள் வாங்க டக்குன்னு வீடியோ ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு. பரவாயில்ல நீ போனால் வீடியோ எடுத்துகிட்டே வரேன்ட்டு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துகிட்டே இருந்தார் எங்கள் வீட்டுக்காரர் வந்து. நல்லா இருந்துச்சு. அங்கே வா எல்லாமே பொருள்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே நான் வாங்கலை. சரி கோயிலுக்கு போயிட்டு நம்ம வர்றதே பெரிய இது, அதில் பொருள் வர டெய்லி வ வட்ட வட்ட வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு வாங்கலை. கூட்டம் பார்த்தா லாஸ்ட் வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம், அவ்வளோ கூட்டம். இந்த லாஸ்ட் வரைக்கும் இருந்துச்சு கூட்டம். நம்ம நிற்க அங்கே போய்க்கிட்டே இருக்கு லைனு. எனக்கு வேறு ஏங்க இவ்வளோ லைனு போகணுமா அப்படின்ட்டு சரி வா போய் பார்க்கலான்ட்டு லாஸ்ட் வரைக்கும் வந்தோம். வந்துட்டு சரி கூட்டம் அதிகமாக இருக்குது வா நம்ம டிக்கெட் எடுத்தே போயிடலான்ட்டு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்களே நின்றுருக்கேன், நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் இந்த சைடு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு போய் பார்க்க போனார். வீடியோ எடுத்துக்கிட்டே போகிறாரு. போய் பார்த்துட்டு வந்தார். ஏம்மா இவ்வளோ தூரம்னா நம்ம நைட்டு தான் வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னாரு. சரி நம்ம வீட்டில் போய் சாப்பாடு வேறு செய்யணும் பிள்ளைங்களுக்கு, அதனால் நம்ம இப்போ பட் ஐம்பது ரூபா கொடுத்து நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்துகிட்டு வரவங்களும் நாங்கள் நின்றுக்கிட்டே இருந்தேன். அவர் பாட்டுக்கு போய் போய்க்கிட்டே இருக்கார். சரி அங்கே ஒத்தையில் நிற்காட்டி என்னான்ட்டு மறுபடியும் அவர் பின்னாடியே நான் வந்துக்கிட்டு இருக்கிறேன். அவர் வீடியோ எடுத்து போகிறதுக்கு முன்னாடியே நானும் வந்தேன். கூட்டம் பார்த்தா அந்த கோயிலேருந்து லாஸ்ட் அந்த ரோடு வரைக்கும், மங்களம் ரோடு வரைக்கும் கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டம். அந்த சித்திரபுத்திர அன்னைக்கு வந்து பௌர்ணமினால அவ்வளோ கூட்டம். கண்டிப்பாக ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பெண்கள் வந்து கண்டிப்பாக ஆம்பளை வேலைக்கு போயிட்டாலுமே நம்ம பெண்கள் வந்து கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும். பௌர்ணமிக்கு சிவன் கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க. பெருமாள், ஏன்னா சிவனுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பௌர்ணமிக்கு வந்து சிவன் சிவன் சந்திரேஸ்வரன் சந்திர சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ட்டு சந்திரனுக்கு பூஜை பண்ணுறது நைட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கூட்டம் போய்க்கிட்டே இருக்குது. நாங்களும் வீடியோ எடுத்துக்கிட்டே போய்க்கிட்டே இருக்கோம். எந்த லாஸ்ட் வரைக்கும் முடியும்னு பார்ப்போம்ன்ட்டு சரி வா போகணும். இங்கே தான் லாஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இப்போ லாஸ்ட் நிற்போமா அப்படின்னாரு. இங்கே நின்றோம்டா நம்ம இன்றைக்கி நைட்டு தாங்க வீட்டுக்கு போவோம், அதனால வாங்க நம்ம முன்னாடியே போயிடுவோம் அப்படின்ட்டு இப்போ மறுபடியும் எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி டிக்கெட் எடுத்துட்டாரு. உள்ளே வந்தால் நம்ம செல்லு இந்த கேமரா எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க உள்ளுக்குள்ளே. அதனால் சரி பார்ப்போம் வா வீட்டுக்கு உள்ளே போய் பார்க்கலான்ட்டு மறுபடியும் வந்துட்டோம். மறுபடியும் வந்து சுற்றி வந்து இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு இப்போ அன்னதானத்துக்கு வரிசையில் நிற்கிறோம். உள்ளே போய் நம்ம தான் உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால் உள்ளே போய் நம்ம மொதல் கும்பிட்டு வந்தாச்சு. மறுபடியும் போய் தீபம் போட்டு போனோமா அப்படின்னா சரி அன்னதானம் நம்ம சாப்பிட்டுக்கலான்ட்டு இப்போ அன்னதானத்துக்கு வரிசையில் நிற்கிறோம்.
Welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, நம்ம சாமி கும்பிடுறது, என்னென்ன சாப்பாடு செய்ய போகிறேன்றது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி, நல்லபடியாக சாமி கும்பிட்டு நம்ம சித்திரை அன்னங்கள் நம்ம விதவிதமாக சாப்பாடு செஞ்சு குழந்தைகளுக்கு வந்து மெத்துல மெத்தில் இல்லாதவங்களுக்கு கீழே நல்லா ஒரு ஒரு நிலா தெரியுது மாதிரி நிலாவை சாமி கும்பிட்டு அந்த சாப்பாடு சாப்பிட்றப்ப எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே இந்த சித்ரா பௌர்ணமி மிஸ் பண்ணாதீங்க. நம்மளால் முடிஞ்சது நம்ம ஏதோ ஒரு சாப்பாடு, எதை தாளிச்ச சாப்பாடு, தக்காளி சாப்பாடோ, லெமன் சாப்பாடு, புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, இத்தனையும் நம்ம செய்யலைனாலும் ஏதோ ஒரு ரெண்டு சாப்பாடு மூணு சாப்பாடு செஞ்சாவது அன்னைக்கு கண்டிப்பாக நிலாச்சோறு சாப்பிடுங்க. அந்த நிலாச்சோறு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காலத்தில் நம்ம அம்மா அவங்க தான் நமக்கு நிலாச்சோறு கொடுப்பாங்க. இப்போ நம்மளே வந்து இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து நிலாச்சோறு சாப்பிட போகிறோம். வாங்க அதுதான் இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். நான் அப்போ சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். சாப்பாடு எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்கள். சாப்பாடு உதிரியாக வடித்து வச்சுட்டேன். இப்போ சாப்பாடு வடித்து வச்சுட்டு இங்கே வந்து நான் சக்கரை பொங்கல் வச்சுட்டேன். சக்கரை பொங்கல் வந்து சாமிக்கு நெய் வைத்தியம் நல்லா சக்கரை பொங்கல் தலை தலைன்னு பாருங்கள், சூப்பராக சக்கரை பொங்கல் நெய் நிறையா போட்டு சக்கரை பொங்கல் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா சாமிக்கு வந்து பிரசாதம் நம்ம சக்கரை பொங்கல் படைக்கணும். இன்றைக்கி சித்திரபுத்திர வழிபாடு, நாராயணர் பூஜை, நம்ம சிவனுடைய பூஜை எல்லாமே பண்ணணும். நான் இன்ன வரைக்கும் கொஞ்ச நேரம் பூஜை பண்ணிட்டேன். ச சக்கரை பொங்கல் வச்சு மறுபடியும் நம்ம சித்திரை அன்னங்கள்லாம் வச்சு இன்னொரு பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம போய் மேலே போய் சாப்பிடலாம். வாங்க இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு தான் செய்யலாம்னு பார்த்தலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டக்கு டக்குன்னு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க, ரெண்டு பக்கம் நான் கடாய் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து நம்ம வந்து லெமன் சாப்பாடு தாளிச்சிருவோம். இந்த பக்கம் வந்து நம்ம தக்காளி வணக்கி விட்டுருவோம். தக்காளி சாப்பாட்டுக்கு வந்து நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போ ரெண்டுக்குமே எண்ணெய் ஊற்றிடலாம். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு செய்கிறேன்னு பார்த்துடலாம் வாங்க. இங்கே வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். இது வந்து லெமன் சாப்பாட்டுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இதில் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இங்கே வந்து நம்ம தக்காளி சாப்பாட்டுக்கு தாளிச்சு விட்டுறலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, நல்லா பொரிஞ்சதுமே வரமிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக நடக்கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி தண்ணியை சேர்த்துடலாம். புளி தண்ணியை நல்லா இருத்து விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம இறக்கிட்டு சாதம் போட்டு கிளறிடலாம். அவ்வளோதான், நமக்கு லெமன் சாப்பாடு சிம்பிளாக ரெடி ஆயிரும். டக்கு டக்குன்னு செய்கிறதுனால வேகமாக செஞ்சிடலாம். இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வரணும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே லெமன் சாப்பாட்டுக்கு வந்து நான் கொதிக்க வச்சு இறக்கிட்டேன் பாருங்கள். இப்போ சாதத்தை போட்டு கிளறிடலாம். இப்போ லெமன் சாப்பாட்டுக்கு நான் சோறு ஆற வச்சுருந்தேன் சாப்பாடு, இதை நல்லா போட்டு கிளறிடலாம். இப்போ கிளறிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நமக்கு லெமன் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இங்கே வந்து தக்காளி அந்த அடுப்பில் பாப்பாவுக்கு எட்டலையா, அதனால இந்த ப இந்த பக்கம் நம்ம தாளிச்சு விட்றோம். இப்போ தக்காளி தொக்குக்கு தாளிச்சு விட்றோம். தக்காளி சாப்பாட்டுக்கு வந்து இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வரமிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா வரமிளகா போடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிடலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த தக்காளி தொக்குக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் உண்டனா சேர்த்தாத்தே டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். அதனால் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்படியே தக்காளியை போட்டு நம்ம அந்த அடுப்பில் மாற்றி வச்சிட்டோம்னா தக்காளி அது பாட்டுக்கு நல்லா வெந்துட்டு இருக்கும். அதுங்களையும் நம்ம வந்து புளி சாப்பாட்டுக்கு தாளிச்சு விட்டுறலாம். தயிர் சாப்பாடு தாளிச்சு கொட்டிட்டு புளி சாப்பாடு தாளிச்சு விட்டுறலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். நான் ஒரு நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை அப்படியே வந்து அந்த அடுப்புக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு நல்லா வேகட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கட்டும். இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதை அப்படியே அந்த பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் வந்து அடுத்து நம்ம என்ன சாதத்துக்கு கிளறிடலான்னு பார்த்துடலாம்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சாப்பாடு செஞ்சாச்சு செஞ்சாச்சு. இப்போ தக்காளி சாப்பாட்டுக்கும் தக்காளி அடுப்பில் இருக்குது. இப்போ வந்து தேங்காய் சாப்பாடு தாளிச்சிடலாம். வாங்க கடுகு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு,
ஒரு ரெண்டே ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. தேங்காய் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். இப்போ லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். நமக்கு இப்படி மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா தாளிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நமக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியும். நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும் எல்லாத்தையுமே. கொஞ்சமாக வந்து நம்ம உப்பு சேர்த்துலாம். படபடன்னு செய்யறதுனால அங்கங்கே தட்டு உழுகுது. இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் நல்லா ஒரு கைப்பிடி துருவி வச்சுருக்கிறேன், அதை அப்படியே நம்ம சேர்த்தாச்சு. அவ்வளோதான். நல்லா கிளறிடுங்க. இப்போ நமக்கு தேங்காய் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு வருங்க. ஏன்னா நைட் நேரத்தினால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். அதனால கொஞ்சமாக செஞ்சால் போதும், ரொம்ப செய்யணும்னு அவசியம்லாம் கிடையாது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாதத்தை போட்டு கிளறிடலாம். தேங்காய் சாப்பாட்டுக்கு நான் சாதம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சாதமும் இப்படி உதிரியாக நமக்கு வடித்து வச்சிட்டோம்னா நமக்கு டக்கு டக்குன்னு கிளறதுக்கு நல்லாயிருக்கும் ஈஸியாக. இப்போ கிளறி பார்த்து கிளறிட்டு பார்க்கலாம் சா தேங்காய் சாதம். இப்போ வந்து நம்ம கீழே சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சந்திரனை பார்த்து சந்திர மௌலீஸ்வராய நமகண்டு நிலாசோறு சாப்பிட்றதுக்காக மேலே வந்துட்டோம். நம்ம மொதல் சாமி கும்பிட்டு இங்கே எல்லாமே படைச்சாச்சு. இலையில வந்து இங்கே சந்திரன் பாருங்கள், நமக்கு நேராக இருக்காரு பாருங்க, சூப்பராக நிலா இருக்கு பாருங்க. இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்டுறலாம். சூப்பராக தெரியுதா? நல்லா பச்சரிசி எங்கே தாங்க, பச்சரிசி வர வச்சு நம்ம சாமி கும்பிடணும். பச்சரிசி எங்கப்பா? இங்கே பச்சரிசி வச்சாச்சு. சந்திரனுக்கு முக்கியமாக பச்சரிசி தான் வச்சு சாமி கும்பிடணும். இங்கே எல்லாமே சாதம்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். கலவை சாதம் எல்லாமே. இங்கே சக்கரை பொங்கல், இங்கே புளியோதரை, இங்கே லெமனு, தக்காளி சாதம், வடை, பருப்பு வடை, அப்பளம், தயிர் சாதம், இங்கே வந்து தேங்காய் சாதம், வாழைப்பழம் வச்சுருக்குது, பச்சரிசி. இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டுறலாம். நல்லா மனசார வேண்டிக்கிறணும். ஆனால் வருஷத்தில் ஒரு முறை அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி நீங்கள் சாமி கும்பிட்டீங்கன்னா ரொம்ப மனசு திருப்தியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். பசங்க வந்து என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிடுவாங்க சாமி கும்பிட்டு. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நம. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமோ நம. ஓம் சித்திரபுத்திரை போற்றி, ஓம் நம சிவாயா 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 போற்றி. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. ஓம் பௌர்ணமி ஓம் நம சிவாயா போற்றி, ஓம் நம சிவாயா போற்றி, ஓம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சந்திர சந்திரனை பார்த்து சாமி கும்பிட்டாச்சு. மனசு ரொம்ப திருப்தி. அது மங்களத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த வீடியோ கண்டிப்பாக வரும் பாருங்கள். எல்லாருமே சித்திரபுத்திர கோயில் வீடியோ வரும் பாருங்கள். நம்ம திருப்பூரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போங்க. ரொம்ப திருப்பூர் மா திருப்பூர் மாவட்டம் மங்களம் ரோடு இடுவாய்க்கு பக்கத்தில் இருக்குது சித்திரபுத்திர கோயில். கண்டிப்பாக போங்க. வருஷத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போங்க. சித்ரா பௌர்ணமிக்கு, சித்திரபுத்திர பிறந்த நாள் இன்னைக்கு தான், சித்திரபுத்திர கல்யாணம் ஆன நாள் இன்னைக்கு தான். இன்னைக்கு வந்து நம்ம பாவ கணக்குகள்லாம் போய் புண்ணிய கணக்குல இன்னைக்கு எழுதுறது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அரை மணி நேரமாவது நம்ம சித்திரபுத்திர நினச்சி மனசார வேண்டிக்கணும். இன்னைக்கு வந்து கண்டிப்பாக நிலாச்சோறு சாப்பிட்றதுக்காக பௌர்ணமி நிலவு வேற, அது சித்ரா பௌர்ணமி வேற, ச சந்திர மௌலீஸ்வராய நமோ நமகண்டு அவரை ஒரு நூற்றி எட்டு தடவை போற்றி சொல்லிட்டு நம்ம சாப்பிடணும். இன்னைக்கு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் விசேஷம் நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறையாவது பசங்களுக்கு நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி தங்க இருக்கு?
சூப்பராக.
சூப்பராக இருக்குமா? பாப்பா இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ எடுத்துச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. நல்லபடியாக வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. இப்போ மேலேயும் வந்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை கரெக்டாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னும் கொஞ்சம் நேரம் சந்திரன் மனசார வேண்டிட்டு அப்படின்னு நம்ம சாப்பிட்ற வேண்டியதே. சரி பாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
சரி friends, bye friends, thank you.
Bye.